தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் 18 விரைவு செய்திகளை பார்ப்போம்.
தமிழக தேர்தல் பிரிவு டிஜிபியாக அசுதோஷ் சுக்லாவை நியமித்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக தலைமை செயலாளருக்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் அனுப்பியுள்ள கடிதத்தில் இனி தேர்தல் தொடர்பான அனைத்து பணிகளையும் அசுதோஷ் சுக்லா கவனிப்பார் என்றும், தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ள காவலர்கள் தேர்தல் பணி தொடர்பாக தமிழக டிஜிபி ராஜேந்திரனுடன் தொடர்பு கொள்ளக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள், மண்டல காவல்துறை தலைவர்களுடன் தேர்தல் பணிகள் குறித்து டிஜிபி ராஜேந்திரன் ஆலோசிக்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட 1,63,00,000 ரூபாய் ரொக்கம் மற்றும் 22 கிலோ வெள்ளிப் பொருட்களை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். சென்னையை அடுத்த கோவூர் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகள் அந்த வழியாக வந்த காரை மடக்கி சோதனையிட்டதில் கட்டுக்கட்டாக பணம் இருந்தது தெரிய வந்தது. விசாரணையில் வங்கி ATM மையங்களில் நிரப்புவதற்காக 1,26,00,000 ரூபாயை எடுத்துச் செல்வதாக கூறிய போதும் உரிய ஆவணங்கள் இல்லாததால் பணத்தை பறிமுதல் செய்தனர். இதேபோன்று கோவை ராமகிருஷ்ணாபுரம் பகுதியில் ATM மையத்திற்கு நிரப்புவதற்காக வாகனத்தில் எடுத்து வரப்பட்ட 37,50,000 அதிகாரிகள் கைப்பற்றினர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் காரை மடக்கி அதிகாரிகள் சோதனையிட்டதில் 26.5 கிலோ வெள்ளிப் பொருட்கள் சிக்கின. அவற்றில் 4.5 கிலோ அளவிற்கு மட்டும் உரிய ஆவணங்கள் இருந்ததால் எஞ்சிய 22 கிலோ வெள்ளியை பறிமுதல் செய்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்ய முயன்றதாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகளுடன் அதிமுக கூட்டணி கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் அமமுக நிர்வாகிகள் 4 பேர் நேற்று மாலை வீடு வீடாக சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது வாக்காளர்களிடம் பெயர், செல்போன் எண், வீட்டில் உள்ள மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை ஆகியவற்றை குறித்துக் கொண்டதுடன் 500 ரூபாயும் தந்ததாக கூறப்படுகிறது. மேலும் 16ஆம் தேதி பரிசு பொருள் வரும் என்றும் அதனை வாங்கிக் கொண்டு பரிசு பெட்டகத்திற்கு வாக்களிக்கும்படியும் கூறியதாக தெரிகிறது. தகவல் அறிந்து அங்கு வந்த பாஜக மற்றும் அதிமுகவினர் 4 பேரையும் சிறைபிடித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த பறக்கும்படை அதிகாரிகள் அமமுக நிர்வாகிகளிடம் விசாரணை நடத்தினர். மேலும் அழைக்கும் பொழுது விசாரணைக்கு ஆஜராகவும் அறிவுறுத்தினர்.
வெப்பச்சலனம் காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு பகுதிகளில் இயல்பை விட அதிகமாக வெப்பம் பதிவாகி வருகிறது. இந்நிலையில் வெப்பச்சலனத்தால் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் இயல்பை விட 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு கூடுதலாக வெப்பநிலை பதிவாகும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் இருக்கும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலையாக 35 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸும் பதிவாகும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
பாஜக காங்கிரஸ் கட்சிகளின் ஆட்சியில் தலித் மற்றும் சிறுபான்மையின மக்கள் அதிகளவில் பாதிக்கப்படுவதாக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி குற்றம் சாட்டியுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் தமிழகம், புதுச்சேரியில் போட்டியிடும் 37 வேட்பாளர்களை ஆதரித்து அக்கட்சி தலைவர் மாயாவதி சென்னையில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கையை அக்கட்சி ஆளும் மாநிலங்களில் நிறைவேற்ற தயாரா என கேள்வி எழுப்பினார். மத்திய பாஜக அரசின் உயர் சாதியினருக்கான ஆதரவு நிலைப்பாட்டால் இனி அக்கட்சியால் ஆட்சிக்கு வர முடியாது என்றும் திட்டவட்டமாக கூறினார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே பிரபல தொழிலதிபர் படிக்காசுவின் வீடு மற்றும் தொழிற்சாலைகளில் வருமான வரித்துறையினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். பள்ளத்தூரில் வசித்து வரும் தொழிலதிபர் படிக்காசு வரி ஏய்ப்பு செய்வதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் மதுரையில் இருந்து வந்த 4 பேர் கொண்ட வருமான வரித்துறையினர் அவரது வீட்டில் சோதனையில் ஈடுபட்டனர். இதேபோன்று அவருக்கு சொந்தமான காரைக்குடியில் உள்ள தங்கும் விடுதி, புதுவயலில் உள்ள வாசனை திரவியம் தயாரிக்கும் தொழிற்சாலை, பழம் பதப்படுத்தும் தொழிற்சாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. இந்த சோதனையின் போது தேர்தல் பறக்கும் படையினரும் முகாமிட்டிருந்தனர். முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட தடை விதிக்க கோரிய வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்குகிறது. கடந்த 1998ஆம் ஆண்டு ஓசூரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது பொது சொத்திற்கு சேதம் விளைவித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் 3 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டதால் பாலகிருஷ்ணா ரெட்டி அமைச்சர் பதவியை இழந்தார். இந்த நிலையில் காலியாக உள்ள ஓசூர் சட்டமன்ற தொகுதியில் பாலகிருஷ்ணா ரெட்டியின் மனைவி ஜோதி அதிமுக சார்பில் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக பாலகிருஷ்ணா ரெட்டி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். தன்னை வேட்பாளர் போல் அவர் காட்டிக்கொள்வதால் ரெட்டியின் பிரச்சாரத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று அமமுக வேட்பாளர் புகழேந்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு மீதான விசாரணை இன்று முடிந்த நிலையில் நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்குகிறது.
தமிழகத்தில் அங்கீகாரம் இல்லாமல் செயல்படும் பள்ளிகளை அடுத்த மாதம் 25ஆம் தேதிக்குள் கண்டறிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் அங்கீகாரம் இல்லாமல் நடத்தப்பட்ட பள்ளியில் பயின்ற மாணவர்கள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத முடியாத நிலை ஏற்பட்டது. இதையடுத்து சுற்றறிக்கை அனுப்பியுள்ள பள்ளிக் கல்வித்துறை தமிழகத்தில் அங்கீகாரம் இல்லாமல் செயல்படும் பள்ளிகளை கண்டறிந்து பெற்றோருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. அங்கீகாரமின்றி செயல்படும் பள்ளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பள்ளிக் கல்வித்துறை எச்சரித்துள்ளது.
ராமேஸ்வரம் சென்னை எழும்பூர் இடையேயான போட் மெயில் ரயில் என்ஜினில் ஆயில் கசிவு ஏற்பட்டதால் பரமக்குடி ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டது. ராமேஸ்வரத்திலிருந்து நேற்று சென்னை எழும்பூருக்கு போட் மெயில் ரயில் புறப்பட்டது. பரமக்குடி ரயில் நிலையத்திற்கு வந்தபோது ரயிலின் என்ஜினில் ஆயில் கசிவு ஏற்பட்டது தெரிய வந்தது. இதையடுத்து மதுரையிலிருந்து மாற்று என்ஜின் வரவழைக்கப்பட்டு 1 மணி நேரம் தாமதமாக போட் மெயில் ரயில் சென்னைக்கு புறப்பட்டுச் சென்றது. இதனால் பயணிகள் பாதிக்கப்பட்டனர்.
மத்திய பிரதேசத்தில் முந்தைய ஆட்சியில் நடைபெற்ற 3000 கோடி ரூபாய் மதிப்பிலான முறைகேடு தொடர்பாக FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதலமைச்சர் கமல்நாத்திற்கு நெருக்கமானவர்களுக்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் முந்தைய ஆட்சியில் இருந்த அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் மீது இந்த வழக்கு தொடர்பாக விசாரணை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்ட சில டெண்டர்களில் தனியார் நிறுவனங்கள் பலனடையும் பொருட்டு தொழில்நுட்ப ரீதியாக முறைகேடு நடைபெற்றுள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நரம்பு மண்டலங்களை பாதிக்கும் பர்கின்சன்ஸ் நோய் குறித்து மதுரையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பர்கின்சன்ஸ் நோய் மற்றும் அதற்கான சிகிச்சை முறை குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக மியாட் மருத்துவமனை சார்பில் மதுரையில் பர்கின்சன்ஸ் தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் சிறப்பு நிபுணர்கள் டாக்டர் சீனிவாசன், மெய்கண்டன், துரைராஜ், கவிதா, சங்கர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நோய் தொடர்பான சிகிச்சை முறைகள் உள்ளிட்டவை குறித்து எடுத்துரைத்தனர். நாகை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே கோவில் திருவிழாவை முன்னிட்டு சுவாமிகள் எழுந்தருளிய தேரை கிராம மக்கள் தோளில் சுமந்து வீதி உலா சென்றனர். மணக்குடியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த நல்ல நாயகி அம்மன் ஸ்ரீ பொறையான் கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி உற்சவ விழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இதன்படி நேற்று நடைபெற்ற விழாவில் நல்ல நாயகி அம்மன் ஸ்ரீ பொறையான் சுவாமிகள் சிறப்பு அலங்காரத்தில் 2 தேர்களில் எழுந்தருளினர். இதைத் தொடர்ந்து 2 தேர்களையும் கிராம மக்கள் தோளில் சுமந்தபடி சுற்றுவட்டார கிராமங்களில் வீதி உலா சென்றனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குண்டர் சட்டத்தில் கைதான திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்த்குமார், சபரிராஜன் ஆகிய 4 பேர் சென்னையில் உள்ள அறிவுரை கழகத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அப்பொழுது என்ன காரணத்திற்காக குண்டாஸ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது என்பது குறித்து வழக்கை விசாரிக்கும் அதிகாரி நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்தார். மேலும் குற்றம் சாட்டப்பட்ட 4 பேரின் தரப்பில் பெற்றோர்கள் ஆஜராகி பதிலளித்தனர். சிபிஐ விசாரணையை உயர்நீதிமன்றம் கண்காணிக்க கோரிய வழக்கில் சிபிசிஐடி தரப்பில் ரகசிய விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. புதிய அரசாணையை சிபிஐ மற்றும் மனுதாரருக்கு வழங்க உத்தரவிட்ட நீதிபதிகள் வரும் 25ஆம் தேதிக்கு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தனர். இதற்கிடையே பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட மணிவண்ணனை 3 நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க கோவை தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
பாமக தலைவர் பதவியிலிருந்து பொங்கலூர் மணிகண்டன் விலகியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க மாட்டோம் என கூறிவிட்டு அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது அதிர்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தார். அதிமுக பாமக கூட்டணி பேர கூட்டணி என்றும் பொங்கலூர் மணிகண்டன் குற்றம் சாட்டினார்.
ஏன்னா எப்ப மருத்துவரையா வந்தாரோ, நான் வெளிப்படையாக சொல்றேன், அரசியலுக்கு வந்தாரோ அதுல இருந்து பாருங்க பேரங்கிற ஒன்று உருவாச்சு. ஒரு முறை அதிமுகவில் வந்து சேர்ந்துட்டு திமுகவை கண்ணாப்பம் திட்டுவார்.
அடுத்த முறை கருணாநிதி வீட்டுக்கு போயிட்டு ஜெயலலிதா கருணாநிதி திட்டுவார். அப்புறம் மீண்டும் கருணாநிதி போவார், மீண்டும் ஜெயலலிதா போவார். இப்போ எடப்பாடி பழனிசாமியை நாங்கள்லாம் வந்து 2 வருஷமா பார்க்குற, என்ன பேசணும்னு ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசுவார், எல்லா நிர்வாகிகளையும் பேச வைப்பார். நாங்கள்லாம் பெரும் நம்பிக்கையாக இருந்தோம். பேச வச்சு போட்டு இப்போ அப்படியே மாற்றி பேச நல்லாட்சி நடக்குங்கிறார்.
அதிமுகவுடன் பாமக கூட்டணி வைத்ததை ஏற்க மறுத்து ஏற்கனவே ராஜேஸ்வரி, ரஞ்சித் ஆகியோர் விலகியதை அடுத்து தற்போது பாமக துணைத் தலைவர் பொங்கலூர் மணிகண்டனும் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். மீன்பிடி தடைக்காலம் காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலிருந்து வரும் 15ஆம் தேதி முதல் விசைப்படகுகள் மூலம் மீன்பிடிக்க செல்லக்கூடாது என்று மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. வங்கக்கடலில் மீன்களின் இனப்பெருக்கத்துக்காக ஆண்டுதோறும் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் ஜூன் 14ஆம் தேதி வரை 61 நாட்களுக்கு மீன்பிடி தடை அமல்படுத்தப்படுகிறது. இதன்படி புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலிருந்து மீன்பிடிப்பதற்காக விசைப்படகுகளில் வரும் 15ஆம் தேதி முதல் செல்லக்கூடாது என்று மீன்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது.
தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ள நிலையில் இந்தியா முழுவதும் இதுவரை முறையான ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு செல்லப்பட்ட சுமார் 2385 கோடி ரூபாய் அளவிற்கு பணம் மற்றும் தங்கம் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறவுள்ளன. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தன. இதையடுத்து வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதை தடுக்கும் நோக்கில் நாடு முழுவதும் பறக்கும் படை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்படி நாடு முழுவதும் நடத்தப்பட்ட சோதனைகளில் முறையான ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு செல்லப்பட்ட 2385 கோடி ரூபாய் அளவிற்கு பணம் மற்றும் தங்கம் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
கடன் சுமையிலிருந்து ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்தை மீட்க தன் வசமுள்ள எஞ்சிய 20% பங்குகளையும் அடமானம் வைக்க அதன் நிறுவனர் நரேஷ் கோயல் திட்டமிட்டுள்ளார். விமானிகள், பொறியாளர்கள், மேலாண்மை அதிகாரிகளுக்கு 3 மாத ஊதியமும் கடைநிலை ஊழியர்களுக்கு 1 மாத ஊதியமும் வழங்கப்படவில்லை. 124 விமானங்களுடன் இயங்கிய நிறுவனம் தற்போது 26 விமானங்களை மட்டுமே பயன்படுத்தி வருகிறது. கடன் சுமையிலிருந்து தப்பிக்க ஜெட் ஏர்வேஸ் நிறுவனம் வசமுள்ள 51% பங்குகளில் 31% ஏற்கனவே அடமானம் வைக்கப்பட்டது. இந்நிலையில் எஞ்சியிருக்கும் 20% பங்குகளை அடமானமாக வைத்துக் கொண்டு உடனடியாக 1500 கோடி ரூபாயை அவசர நிதியாக வழங்க வேண்டும் என்று கடன் வழங்கிய வங்கிகளிடம் நரேஷ் கோயல் கேட்டுக் கொண்டதாக கூறப்படுகிறது.
தெலுங்கானாவில் பணியின் போது மண் சரிந்து விழுந்ததில் 11 கூலி தொழிலாளர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தெலுங்கானாவின் நாராயண்பேட்டை மாவட்டத்தில் உள்ள மரிக்கல் மண்டல் பகுதியில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 25க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்தனர். மண் தோண்டும் பணியின் போது திடீரென மண் சரிந்ததில் சுமார் 15 பேர் மண்ணில் புதைந்ததாக கூறப்படுகிறது. இதில் 11 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டன. இந்த சம்பவத்திற்கு தெலுங்கானா முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். உடனடியாக தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அமைச்சர்கள், அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் உத்தரவிட்டார்.
தேர்தல் நடைபெறுவதை முன்னிட்டு தெலுங்கானா சத்தீஸ்கர் எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் மாவோயிஸ்ட் தாக்குதலில் எம்எல்ஏ உள்ளிட்ட 5 பேர் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் இன்று சத்தீஸ்கர் மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் இன்று தேர்தல் நடைபெறவுள்ளது. இதையடுத்து இரு மாநில எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள வாக்குப்பதிவு மையங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு படைகள் அனுப்பப்பட்டுள்ளன. தேர்தல் அமைதியாக நடைபெறவும் வாக்களிக்கும் பொதுமக்களின் பாதுகாப்பும் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர்.
கர்நாடக மாநிலத்தில் வாக்கு சேகரிக்கச் சென்ற அமைச்சர் நாகராஜ் பாம்பு நடனமாடி வாக்கு சேகரித்தார். கர்நாடக மாநில வீட்டு வசதி அமைச்சர் ஹோஷ்கோட் பகுதியில் மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கச் சென்றார். அப்போது அங்கு கூடியிருந்த மக்களை கண்டு உற்சாகமடைந்தார். இதையடுத்து மக்களோடு இணைந்து பாம்பு நடனமாடி அமைச்சர் நாகராஜ் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
கூகுள் பே அங்கீகாரம் பெறாமல் எவ்வாறு இந்தியாவில் செயல்பட்டு வருகிறது என்பது குறித்து டெல்லி உயர்நீதிமன்றம் ரிசர்வ் வங்கியிடம் விளக்கம் கேட்டுள்ளது. கூகுள் பே செயலி மூலம் பயனாளர்கள் தங்களின் வங்கி கணக்குகளை இணைத்து பணப்பரிவர்த்தனை செய்ய முடியும். இந்த செயலி சட்டத்தை மீறி செயல்பட்டு வருவதாக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி ராஜேந்திர மேனன் அமர்வு ரிசர்வ் வங்கியால் அங்கீகரிக்கப்பட்ட பண பரிவர்த்தனை நிறுவனங்களில் கூகுள் பே இல்லாத நிலையில் அது எவ்வாறு இயங்கி வருகிறது என கேள்வி எழுப்பியது. இதுகுறித்து விளக்கமளிக்குமாறு ரிசர்வ் வங்கிக்கு நோட்டீஸ் அளிக்க உத்தரவிட்டு விசாரணையை டெல்லி உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்தது. நிலுவையில் உள்ள பாக்கியை செலுத்தாததால் ஜெட் ஏர்வேஸ் விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்பப்பட மாட்டாது என இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு எரிபொருள் நிரப்பப்பட மாட்டாது என இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனம் அறிவிப்பது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே பலமுறை கட்டண பாக்கிக்காக இத்தகைய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருந்தாலும் கடந்த ஒரே வாரத்தில் தற்போது இரண்டாவது முறையாக எரிபொருள் கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டண பாக்கியை செலுத்தும் வரை நாடு முழுவதும் ஜெட் ஏர்வேஸ் விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்பப்பட மாட்டாது என இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனம் அறிவித்துள்ளது.
துப்பாக்கிகள் பயன்படுத்த கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கும் சட்ட மசோதா மீது நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடந்தது. அண்மையில் அங்கு மசூதிகளில் புகுந்து கண்மூடித்தனமான தாக்குதலை தீவிரவாதிகள் நடத்தினர். இதில் 50 பேர் உயிரிழந்தனர். இந்த புதிய மசோதா சட்ட வடிவம் பெற்றால் துப்பாக்கிகள், தோட்டாக்கள் வாங்க பல ஆவணங்கள் தேவைப்படும். அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் கட்சி பேதமின்றி ஆளுங்கட்சியும் எதிர்க்கட்சியும் இணைந்து இந்த சட்ட மசோதாவை நிறைவேற்ற உள்ளன. இதற்கான வாக்கெடுப்பில் கிட்டத்தட்ட யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை.
இந்தியாவில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தால் காஷ்மீர் விவகாரத்தில் சுமூக தீர்வு ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் கூறியுள்ளார். நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய இம்ரான்கான், இரு நாடுகளுக்கு இடையிலான முக்கிய பிரச்சனையான காஷ்மீர் விவகாரத்தில் தீர்வு ஏற்படுத்துவதில் மற்ற கட்சிகள் சுணக்கம் காட்டி வருவதாக கூறினார். மோடி பாகிஸ்தானுடன் ரகசிய கூட்டு வைத்திருப்பதாகவும், எனவே மோடிக்கு அளிக்கும் வாக்கு பாகிஸ்தானுக்கு அளிக்கும் வாக்கு என காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் ரந்தீப் சுர்ஜிவாலா கூறியிருந்த நிலையில் இம்ரான்கான் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார்.
சக்தி வாய்ந்த பல்வேறு ரேடியோ தொலைநோக்கிகள் மூலம் இந்த கருந்துளைகளை விஞ்ஞானிகள் புகைப்படம் எடுத்துள்ளனர். ஜப்பான் விமானப்படைக்கு சொந்தமான F-35 stealth ரக போர் விமானத்தின் உடைந்த பாகங்கள் பசிபிக் பெருங்கடலில் இருந்து மீட்கப்பட்டுள்ளன. மிசாவா விமானப்படை தளத்தில் இருந்து அண்மையில் புறப்பட்ட விமானம் அமோரியின் கிழக்கு கடலோரத்தில் இரவு நேர பயிற்சியின் பொழுது திடீரென ரேடாரில் இருந்து மறைந்தது. 3 போர் பயிற்சி விமானங்கள் ஒரே நேரத்தில் பறந்தன. அதில் ஒரு விமானம் மட்டும் மாயமானது. விமானத்தின் பாகங்கள் கடலில் இருந்து மீட்கப்பட்டுள்ள நிலையில் அதை இயக்கிய விமானியின் கதி என்னவென்று இதுவரை தெரியவில்லை. விமான விபத்திற்கான காரணம் உடனடியாக வெளியாகவில்லை. ஜப்பானிய விமானப்படையில் நேர்ந்த இந்த திடீர் விபத்து காரணமாக மீதமுள்ள 12 F-35 ரக விமானங்களும் விமானப்படை தளத்திலேயே நிறுத்தப்பட்டுள்ளன.